யாரா இந்த குப்பை தொட்டி புதுசா இருக்கு? சினிமாக்காரனா அரசியல்வாதியா?
ரெண்டுமே இல்ல.
எப்படா சொல்ற?
டேய், சினிமாக்காரங்களும் அரசியல்வாதிகளும் தங்களுடைய பழைய வாழ்க்கையை மிகப்படுத்தி பேசுவாங்களே தவிர இப்படி குப்பை தட்டி பீடி கட்டுன்னு எவனும் எழுதவே மாட்டான்.
கரெக்டா. போட்டோவை பாரு, தண்ணியில நனைஞ்ச கோழி இறக்க மாதிரி தலைமுடி.
மச்சி, அவன் கடை நல்லா ஊத்து பாரு, பக்கத்து வீட்டுக்காரன் பொண்டாட்டிய கையை பிடிச்சி இழுத்தவ மாதிரி ஒரு திருட்டு மொழி
இந்த முண்டத்தை இன்னைக்கு ஒரு அமுக முன்னா எப்படி இருக்கும்
அப்படிங்கிற.
Thanks thanks thanks. டேய் கிச்சான், ஏன்டா அப்படி என்ன அலங்கோலப்படுத்துற?
என்ன மச்சான், நீ யாரு? ராயல் ரெக்ரியேஷன் கிளப்புக்கே தலைவர், நாளைக்கு மக்கள் மாமன்றத்துக்கே தலைவர், நாளை கழிச்சு நீதான் முதல்வர், உன் கை முழுக்க பவர்.
சும்மா என் ஜவரு. ஏன்டா அந்த பதவிக்கு வர்றதுக்கெல்லாம் ஒரு தகுதி தராதரம் வேணாமா?
தகுதியாவது தராதரமாவது. என்ன மச்சான், குப்பை தொட்டியில நாய் பன்னி செத்த பெருச்சாளி இதுங்களுக்கு மத்தியில குப்பையை பொறுக்கிக்கிட்டு இருந்தியே.
ஏய், பழச கிண்டாத.
எனக்கு நான் ஒரு வாட்டி சொல்லி பார்த்தேன்.
அத ரூம்ல வந்து சொல்றான் நாயே. சுத்தி கூட்டமா இருக்காங்கல்ல.
ஓ, அது ஒண்ணு இருக்கோ? எப்படி நீ வாழ்க்கையில முன்னேறிட்டீல?
அது என் அதிர்ஷ்டம்.
அது அதிர்ஷ்டம்னா நீ ராயல் ராஜலட்சுமி அம்மா கூட மோதிர பாரு, அது கூட அதிர்ஷ்டம் தான். ஏன்னா அந்த அம்மா யாரு? அந்த அம்மாவுக்கு எதிராக நீ குரல் கொடுத்தேன்னா இந்த ஏரியால உள்ள சில்லற பசங்க உனக்கு ஜே போடுவாங்க. அதை பார்த்தோன்னே மத்த அரசியல்வாதிகள் உனக்கு ஆதரவா அறிக்கை விடுவாங்க. அப்புறம் பாரு, உன்னுடைய அடுத்த பிறந்தநாள் நீ கொண்டாட போற இடமே கோட்டை தான்.
எங்க வேலூர் கோட்டையா? ஏ மணி வேற அடிக்குதுடா.
என்ன பெரிய மணி, ஆராய்ச்சி மணி. ஹலோ, ஆ பியேட்டு குப்பத்தொட்டி ஸ்பீக்கிங். Okay okay okay, உடனடியா ஒரு வேன் எடுத்துட்டு வந்து கூட்டு போயிருங்க.
டேய் போலீஸா?
என்ன மச்சான் எப்ப பார்த்தாலும் டவுட்டாவே இருக்கிறிய, பயந்து பயந்து சாகுறிய. போலீஸ் இல்ல, தண்டோரா யூனிவர்சிட்டில இருந்து ஒரு வேன்ல நிறைய அறிஞர்கள்லாம் வர்றாங்க, உனக்கு டாக்டர் பட்டம் கொடுக்குறாங்க.
வேற யாரு?
ஜென்டில்மேன், நீங்க யாரும் பதட்டப்பட வேணாம். நேத்து இவருடைய ஆயுள் பெருகிறதுக்காக ஜாமத்துல ஒரு ஹோமம் வளர்த்தோம். அதுல கொஞ்சம் புகை ஜாஸ்தியாகி உள்ள எல்லாம் போயிடுச்சு, அதுல கொஞ்சம் மயக்கம்.
வாங்க வாங்க.
யாரு இது தீ பிடிச்சு தீஞ்சு போன மாதிரி?
இவர் தான் Charles Samidurai, Thandora university vice chancellor.
No no, நான் சாதாரண ப்ரொஃபசர் தான். தண்டோரோட பதவிக்கு வரணும்னா அவங்க இனத்தை சேர்ந்தவங்க தான் வர முடியும். தமிழ்நாடு மாதிரி அது வந்தார வாழ வைக்கும் நாடல்ல.
அது சரி, தண்டோராங்கிறீங்க, தமிழ நல்லா பேசுறீங்க.
எனக்கு பண்டார வடை தான் பூர்வீகம். பள்ளி படிப்பு கூடுவாஞ்சேரி, கல்லூரி இருக்கஞ்சேரி, அதுக்கு மேல ஆக்ஸ்போர்ட், Bedford.
ஓ, அப்ப நீங்க வந்த வேனு? This is my மச்சான் மிஸ்டர் தண்டோரா. This is meet mister Kuppathotti Govindasamy.
டேய் குப்பத்தட்டியை கட் பண்ணிட்டு வெறும் கோவிந்தசாமி மட்டும் சொல்ற.
Oh sorry, இவர் ரொம்ப அடக்கமானவர், விளம்பரத்தை விரும்பாதவர். கோவிந்தசாமி.
ஆமா, நீங்க குரோ தானே? நீ குரோ தானே என்ன?
I'm Negro from Dandora. Very glad to meet you.
இருங்க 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 இருங்க. இப்படி குடுக்குறீங்கன்னா நீங்க குடுக்குற டாக்டர் பட்டத்தை வாங்குறதுக்கு எனக்கு இந்த கை இருக்காது.
Oh, sorry.
ஆமா, இது என்ன ஐயனார் சிலைக்கு பக்கத்துல இருக்கிற ஆவாக்கு சிலையை திருடிட்டு வந்த மாதிரி ஒரு உருவம்.
அதுவா தண்டோரா பக்கத்துல நிக்கிற குண்டோரா?
வாயில என்ன பெருசா?
உதடு ஆமா, மேல ஒன்றரை கிலோ கீழே ஒன்றரை கிலோ.
உதடே மூணு கிலோ இருக்கு போல் இருக்கு.
அது சரி, என்ன செத்து போன ராணுவ ஆபீசர் ட்ரெஸ் மாதிரி தட்டுல வச்சு கொண்டாந்துருக்கீங்க டாக்டர் பட்டத்தை?
இது என்ன கடத்தல் பொருளா மறைக்கிறதுக்கு? பத்து பேருக்கு தெரிஞ்சா உங்களுக்கு பெருமை தானே.
அது பெருமைதான். ஆனா ஏதாவது சாதனை பண்ணவங்களுக்கு தான் டாக்டர் பட்டம் கொடுப்பாங்க. எதுக்காக இவரு கொடுக்குறீங்க?
டேய், நாளை காலையில தந்தியில உன்னை கொலை பண்ணிட்டேன்னு வரும்.
சாரி மச்சான்.
சீட்டு போட்டு குலுக்கி பார்த்தோம், அதுல இவரு பேர் தான் வந்துச்சு.
சீ, வெறும் குழுக்கல வந்த பட்டம் தானே அது?
அது சரி, டாக்டர் பட்டம் வாங்கினதுக்கு அப்புறம் இவர் நர்சிங் ஹோம் ஆரம்பிக்கலாம்ல?
நர்சிங் ஹோம் ஆரம்பிக்கலாம், ஆனா ஆபரேஷன் மட்டும் பண்ணவே கூடாது.
ஆ, கோஆபரேஷன் பண்ணலாம்ல?
ஓ,
டேய் சுமாரா. ஆமா, இப்ப நீங்க எங்க தங்கி இருக்கீங்க?
இந்த பட்டத்தை நாங்க உங்களுக்கு கொடுக்கற வரைக்கும் நாங்க வெளியே எங்கேயும் தங்க கூடாது. உங்க வீட்டுல தான் நாங்க தங்கணும்.
ஆமா ஆமா, வெளியே தங்குனா இத கூட நம்ம ஊர்ல லஞ்சம் கொடுத்து வாங்கிட்டு போயிருவாங்க.
லஞ்சம்? What's that லஞ்சம்?
ஏய் ஏய், லஞ்சம் மீன்ஸ் பிரைப் யார்.
Bribe?
ஐயா, O ஓ,
It's a big crime in Dandora.
டேய் டேய், அவனுக்கு பிடிக்காதவங்களை எல்லாம் நம்ம வீட்டுல வச்சு திட்ட வேணாம்னு சொல்லு.
சும்மாரா மச்சான்.
டேய்,
லஞ்சம் வாங்குறது அவங்க நாட்டுல குறை குத்தம்ங்கிறாரு.
அப்படியா? லஞ்சம் வாங்கினா உங்க ஊர்ல என்ன தண்டனை?
அஞ்சு ரூபாய் வாங்கினா ஆள்காட்டி விரல், பத்து ரூபாய் வாங்கினா பெரு விரல், அதுக்கு மேல வாங்கினா மண்ட விரல்.
மண்டையில ஏரியா வரல.
இல்ல மச்சான், மண்டையத்தான் மண்டை வரலன்னு சுருக்கி சொல்றான்.
அப்படியா? லஞ்சம் வாங்கினா தலையவே எடுத்துருவாங்களா? ஆஹா, அந்த சட்டம் மட்டும் நம்ம ஊருக்கு வந்துச்சுன்னா இங்க கொள்ள பேர் தலையே இல்லாம முண்டமா அலைவானுங்க.
<laughs> வாட்ட காமெடி, வாட்ட காமெடி.
காமெடி வகரன்னு சொல்லுடா மூதேவி.
மச்சான் மச்சான் எந்திரி, மச்சான் எந்திரி, எந்திரி மச்சான்.
ஏன்டா அப்படி அத்தர அத்தர அனந்தர?
உனக்கு அந்த டாக்டர் பட்டம் தேவையா?
ஏன் அப்படி கேக்குற?
நான் ஒரு கெட்ட கனா கண்டேன்.
என்ன கனவு?
இல்ல, நீ அந்த டாக்டர் ட்ரெஸ்ஸை போட்டுட்டு நடந்து போய்கிட்டு இருக்கிற, உனக்கு பின்னாடி ஒரு வெறி நாய் சொறி நாய் வந்து உன்னை புடுங்கு புடுங்குன்னு புடுங்கி விரட்டுது.
ரெண்டு நாயா? ஐயோ அப்பா, ஏன் விரட்டுது?
மச்சான், உன்னை அந்த டாக்டர் ட்ரெஸ்ல பார்க்கும்போது குல்லா மாட்டின குரங்கு மாதிரி எனக்கே தெரியுது. பாவம் அந்த வெறி நாய் மனசு எவ்வளவு சங்கடப்பட்டிருக்கோ.
குல்லா மாட்டின குரங்கா? குல்லா மாட்டின குரங்கு மாதிரியா? குல்லா மாட்டின குரங்கு மாதிரியா இருக்கு? குல்லா மாட்டின குரங்கு மாதிரி.
Don't move. பட்டத்தை திருட பாக்குறியா? நான் உன்னை ஷூட் பண்ணிடுவேன்.
ஐயப்பா, சுற்றாதீங்க, நான் குப்பை தட்டி கோயில சாப்பிங்க.
ஓஹோ சுவாமி, நீயா? நாளைக்கு தான் பட்டத்தை கொடுக்க போறமே, அதுக்குள்ள என்ன அவசரம்?
ஆமாங்க, அது வந்துங்க, இந்த டாக்டர் ட்ரெஸ் போட்டோம்னா குரங்குக்கு குல்லா மாட்டின மாதிரி இருக்கும்னு என் மச்சான் சொன்னான். அப்படி போட்டு போனா நாளைக்கு விழாவில் அசிங்கமா இருக்கும்ல, அதான் ஒரே ஒரு தடவை போட்டு பார்க்கலாமே.
ஓகே ஓகே, நான் உனக்கு பத்து நிமிஷம் டைம் கொடுக்கறேன். அதுக்குள்ள உள்ள கொண்டு போய் கண்ணாடி முன்னாடி போட்டு பார்த்துட்டு உடனே என்கிட்ட கொண்டாந்து கொடுத்துரு.
ஆகட்டுங்க, துப்பாக்கி உள்ள வைங்க, உள்ள வைங்க.
ஆ ஓகே.
பரவாயில்ல, பத்து நிமிஷம் நின்றாரு. வெளிநாட்டுக்காரன் வெளிநாட்டுக்காரன் தான்.
ஆ ஆ
எப்படியா இருக்கு கிச்சான்?
பிரமாதமா இருக்குது மச்சான்.
மச்சான் மச்சான் ஏன் மச்சான் அழுவுற?
இதெல்லாம் பார்க்க உங்க அக்கா இல்லாம செத்து போயிட்டாளடா.
பாத்துருந்தாலும் செத்துருப்பா மச்சான்.
என்னடா சொல்ற?
இல்ல அவ்வளவு அழகா இருக்குது, கண்ணு பட்டுருமோன்னு சொல்ல வந்தேன்.
அப்படியா? அவ்வளவு அழகா இருக்கு.
ஆமா.
எங்கடா நம்ம தண்டோர சாரக்கானா?
அவனு எங்க போனா எனக்கு என்ன மச்சான்? இங்க வந்து பாரு, உன் பீரோ ஜீரோவா இருக்குது.
ஐயோ ஐயோ ஐயோ, எங்கடா என் நகை பணம் தங்க கட்டி எல்லாம்?
ஐயோ மச்சான் மச்சான் உன்னை நம்பி இருந்தனே மச்சான்.
கிச்சா
ஐயோ ஐயோ உனக்கே அல்வா கொடுத்துட்டு அத்தனையும் எடுத்துட்டு போயிட்டானே. இப்ப நான் என்ன பண்ணுவேன் என்ன பண்ணுவேன்
எனக்கே அல்வா. சவால்னா இதான் சவால். இப்படி நாட்டுல இருக்க ஒவ்வொரு பரம்பரை பணக்காரனையும் குப்பை பொறுக்க வச்சுட்டோம்னா சுலபமா ஊரு சுத்தமாயிரும், சோசலிசம் நடைமுறைக்கு வந்துடும்.
அப்பா, சவால் விடுறது ரொம்ப ஈஸி, ஆனா அது ஜெயிக்கிறது தான் ரொம்ப கஷ்டம்.
அதெல்லாம் இருக்கட்டுமா, முதல்ல அந்த பொம்பளை கிட்ட போய் நான் போட்ட சவாலை வாபஸ் வாங்கிட்டு என் மக போட்ட சவால் தான் உண்மையான சவால்னு சொல்லிட்டு வந்துடுறேன்.
அப்பா, இப்ப அதெல்லாம் வேண்டாம், முதல்ல ஜெயிக்கிறதுக்கு வழியை சொல்லுங்கப்பா.
என்னம்மா அப்படிங்கிற?
ம்.
டே கிச்சான், அகராதிய புரட்டி ஐடியா கிளவிசு.
மச்சான்? ஓகே, இந்த ஈசோட்டரிக் காஜிடேஷன்ஸ் ஆர் எக்ஸ்டெம்பரேரியஸ் பிளாட்டோனஸ் பாண்டஸ். புரிஞ்சுக்கிட்டேன் மச்சான். உனக்கு ஏதாவது உதவி தேவைப்படுமா?
ம், ஐடியாவை குடுறான்னா அனாவசியமா பத்தி அறிவு கெட்ட வேலை.
சொந்த புத்தி இருந்தா கண்டுபிடி, மந்த புத்தி இருந்தா காப்பி அடி.
காப்பி அடிக்கிறதுக்கு நான் எங்கடா போறது? சொல்ற
பாக்யராஜ் சார் கிட்ட போவோம், படம் எடுக்கிறதா சொல்லுவோம்.
எதுக்கு படம் எடுக்கிறதுக்கா?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் இது, செகண்ட் ஹாஃப் எப்படி வச்சுக்கலாம்னு அவர்கிட்டயே கேட்போம். அவர் பல ஐடியாக்களை கொட்டுவாரு, அதுல சில விஷயங்களை பொறுக்கி நடைமுறைப்படுத்திடுவோம்.
அவரை ஏமாத்துறது தப்பு இல்லையா கிச்சான்?
அப்ப நீ ஏமாறுறேங்கிறியா?
என்னடா சொல்ற?
உன் பொண்ணு எனக்கு கட்டி வைக்கிறியாங்கிறேன். அதுக்கப்புறம் ஐடியாக்களை வழங்கிக்கிட்டே இருப்பேனே.
உனக்கு என் பொண்ணை கொடுக்கறதுக்கு அந்த அம்மா வீட்டு சமையல்காரன் கொடுக்கலாம்டா பேப்பையில.
நோ ப்ராப்ளம். அந்த சமயக்காரனை சஸ்பெண்ட் பண்ண சொல்லு, நான் போய் அங்க ஜாயின் பண்ணிக்கிறேன்.
அப்ப உன்னை தலைமுழுகிற தவிர வேற வழி இல்ல.
அதுக்கும் நோ ப்ராப்ளம்.
அப்ப எனக்கு நோ ப்ராப்ளம்.
என்ன வீட்டுக்குள்ள மழை பெய்யுது.
ஆமா ஆமா ஆமா.
என்ன மச்சான்?
அந்த ராமு பையன் நமக்கு நாமத்தை சாத்திட்டு ராஜலட்சுமி மகளை கல்யாணம் பண்ணிட்டு செட்டில் ஆயிட்டானே, நம்ம சவாலை எப்படி நிறைவேற்றுறது?
முதல்ல ஆர்டர் நிறுத்து.
ஏன் நீ ஆட்ட போறேன்றியா?
இங்க பாரு, அந்த அம்மாவுக்கு இன்னொரு பொண்ணு இருக்குல்ல, அந்த பொண்ணை நான் கரெக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டேன்னு வச்சுக்க, உன் சவாலை நான் நிறைவேற்றுற மாதிரி ஆயிரும்ல.
அதுக்கு என்னப்பா? போடா புண்டாக்கு.
டா, இப்படி கேவலமா பேசுறதா என்கிட்ட வச்சுக்காத.
அடச்சி சொரி நாயே.
அப்படி மரியாதையா பேச கத்துக்க.
ஓகேவா?
ஆ ஓகே.
டேய், வாழ்க்கையில என்னைக்காவது ஒரு நாளாவது ஒரு தடையாவது நடக்கிற காரியத்தை நினைச்சு பாத்துக்கிறேன். என்ன என்னடா?
வெட்டு குத்தாய் போயிரும். நான் உன் பக்கத்திலேயே இருக்கிறதுனால நீ என்னை பத்தி ரொம்ப சீப்பா எடை போடுற.
ம், அப்ப கொஞ்சம் தள்ளியரு.
இந்தா வாங்கிக்க, இதோ பார், உன் அன்புங்கிற கயிறு என்னை கட்டி போட்டு வச்சுக்கோ மச்சான்.
என்னடா? ம், ஆமா.
அதை மட்டும் நீ அவுத்து விட்டு கேட்டுக்கு வெளியே விட்டு பாரு.
ஏன் போறேன் வரவன பூரா கடிக்க போறேன்றியா? வெறுநாய் நினைச்சு வேலை பிடிச்சு கொண்டு போறான் மூதேவி.
வாசவனே,
டேய், நீ உன்னை நம்பி பிரயோஜனம் இல்ல, நீ நடக்கிறத நான் பாத்துக்கிறேன்.
இதானா அது? இதை விட பிரமாதமா நான் நடப்பேன்.
டேய், அந்த நாயை அவுத்துடுறா.
ஆத்தாடி, நான் அந்த ஆட்டத்துக்கு வரல.
பயம் அவன.
தனது உடையை ஒவ்வொன்றாக கழட்டி எறிந்த அந்த பெண்ணின் வயது அறுபது. மச்சான் மச்சான் மச்சான்,
என்னடா என்னடா கிட்டா?
இந்த அதிசயத்தை பாத்தியா?
ஏன்டா மறுபடியும் பிள்ளையார் பால் குடிக்க ஆரம்பிச்சாரா?
சீச்சி, பிள்ளையார் சைஸுக்கு ராயல் ராஜலட்சுமி அம்மா இருந்தாங்கல்ல.
செத்துட்டாளா?
சேச்சே, அந்த அம்மா முனிசிபாலிட்டில வேலைக்கு சேர்ந்துட்டாங்க.
எங்க?
அந்த அங்க குப்பைய கூட்டுறாங்க பாரு.
என்னடா இது ஆச்சரியமா இருக்கு, ஏங்கன்னு என்னாலேயே நம்ப முடியலையே.
அப்ப ஏன் கண்ணு பாக்குறியா? நம்பு.
கரெக்ட். ஆமா, இவன் எதுக்கு நம்ம வீட்டு குப்பையில ஆள்றா?
என்ன மச்சான் எவ்வளவு குப்பை கூட்டிருக்க, உனக்கு இது புரியலையா? நம்ம ரேகா பந்தயத்துல ஜெயிச்சான அர்த்தம்.
அடி குரத்தி வாடி என் குப்பி,
ஏ இந்தா, ஏ அச்சக், ஏ இந்தா, ஏ அச்சக்,
எங்க கூட்டத்திலே நீ சேர்ந்த தப்பி.
ஏ அச்சக், ஏ இந்தா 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 இந்தா.